அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டோர் சார்பு பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். எல்லாரும் சொன்னாங்க, பாப்பா தூய தமிழ் பேசிட்டு போயிட்டாங்க. நான் அந்த அளவுக்கு உங்களுக்கு சிரமப்படுத்துன்னு சொல்லிட்டு நினைக்கல. நம்ம இப்போ சொன்னாங்க இல்லையா, புத்தகம் படி புத்தகம் படிட்டு நமக்கெல்லாம் தெரிஞ்சது புத்தகங்கிறது ஒரு ஓரமாக செல்ஃபில் கிடக்கும், அதுக்குள்ளே கரப்பாம்பூச்சி ஓடிட்டு இருக்கும், மூட்டை பூச்சிலாம் இருக்கும், எடுத்து அடிச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி இப்போ எல்லாருமே பார்க்குறாங்க. புத்தகங்கிறது வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு என்ன சொல்றதுன்னா நம்ம கண்டுக்காத ஒரு விஷயமா போயிடுச்சு. கூகுள் இருக்கு, சாட்ஜிபிடி இருக்கு, கேட்டால் இன்னைக்கு என்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கூட இது இது சாப்பிடு நல்லா இருக்கும், இந்த காம்பினேஷன் சாப்பிட நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நானே யூஸ் பண்ணுறேன். அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு எளிமையாக கிடைச்சிருந்தனால உங்களுடைய உழைப்பை போட்டு நீங்கள் எதையும் தேடுறதே கிடையாது. இது கொஞ்ச நாளைக்கு முதல்ல வந்து இலவசமாக தான் கொடுப்பாங்க. இலவசமாக கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு வந்து அடிமையாவாங்க. முதல்ல நமக்கு ஜியோ எல்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா, முதல்ல ஃப்ரீயாக கொடுத்தாங்க, இப்போ ரீசார்ஜுக்கு காசு ஏற்றிட்டே போகிறாங்க இல்லையா. அதே மாதிரி எல்லாமே உங்களுக்கு முதல்ல கொடுப்பாங்க. உங்களை வழினா வந்து திணிச்சு திணிச்சு உங்களுக்கு அடிமையாக்கிறதுக்கு அப்புறமா ஒரு காலத்தில் நீங்கள் அதை பயன்படுத்தணும்னா அதுக்கு எக்கச்சக்கமான பணம் கேட்பாங்க. அந்த பணத்தை சம்பாதிக்கிறது கூட நீங்கள் வேலைக்கு போகணும், வேலைக்கு போகணும்னா உழைக்கணும், அப்புறமா அதை கொண்டு வந்து இதுக்கு கொடுக்கணும். இதுக்கு நீங்கள் கவனம் தேடியே படிச்சுட்டு போயிடலாம். இப்போ ஒரு புத்தகம் இருக்குன்னா அந்த புத்தகம் வெறும் காகிதமோ கரப்பாம்பூச்சியோட வீடோ கிடையாது. ஒரு புத்தகங்கிறது இதுக்கு முன்னாடி வாழ்ந்த எத்தனையோ மனித நம்முடைய மூதாதையர்களுடைய உணர்வு, உயிர், அவங்களுடைய வாழ்க்கை. இப்போ நான் ஒரு நூறு வருடம் வாழறேன்னா என்னோட அனுபவம் எனக்கு மட்டும்தான் இருக்கும். அதை ஒரு புத்தகமாக நான் எழுதுறேங்கும் போது அதை நீங்கள் படிக்கிறீங்க போது நீங்கள் அந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்க நூறு வருடம் நீங்கள் போய் வாழ வேண்டிய தேவையே கிடையாது. ஒரு நூறு பேரோட புத்தகம் படிச்சீங்கன்னா அந்த நூறு பேருடைய வாழ்க்கையில விளைஞ்ச நல்ல தத்துவங்களை, நல்ல விளைச்சலை நீங்க ஒரு ஒரு வருடம் போதுமா ஒரு நூறு புத்தகம் படிக்கிறது உங்களுக்கு? நமக்கு அதிகமாக தான் தேவைப்படும். ஆனால் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் அவங்களோட அனுபவத்தை புத்தகங்கள் மூலமா நம்ம தெரிஞ்சிக்க முடியும். கூடயே அதில் நிறைய நம்ம கற்றுக்க முடியும். அம்மா சொன்னாங்க, நூலக நூலகத்துக்கு வாங்க படிக்க, நிறைய போட்டித் தேர்வுகள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. நாங்களும் போட்டித் தேர்வுகள்லாம் நிறைய அப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி நாங்கள் வருவோம், கண்டிப்பாக படிப்போம். எல்லாரும் இங்கேருந்து இன்னைக்கு அசால்ட்டாக இருக்கக்கூடிய இனிமேல் அப்படி இல்லாமல் சிறந்த ஒரு இடத்துக்கு வந்து நாளைக்கு நாங்களும் இந்த மேடையில் வந்து உங்களை மாதிரி பேசுவோம்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.